வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம விசைப்படகு சீசனை முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம போக போகிறது நாட்டுப்படகுக்கு. நாட்டுப்படகுனா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் நம்ம நாட்டுப்படகுன்னு தொழில் பார்க்க போகிறோம். இது என்னுடைய அண்ணனுடைய படகுக்கு நான் வந்து கடலுக்கு போக போகிறேன். இப்போ அதுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம்னா, கடலுக்கு போகிறதுக்கு ஐஸ் ஏற்றிக்கிருக்கேங்க. அந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
மூணு வாட்டி போகுங்கடா, மூணு வாட்டி போகுங்கண்ணா, ஆல்ரெடி அதில் மூணு வாட்டி போகுங்கண்ணா.
ஐஸை வந்து கட்டி எடுக்கிறத விட இந்த மாதிரி அரைச்சி ஏற்றுறதுல எங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, கடமையில் போய் அந்த ஐஸை வந்து பொடுசாக உடைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. லேசாக ரெண்டு அடி அடித்தாலே முருகலாக போயிடும். அந்த ஐஸை நம்ம பயன்படுத்தி மீன்களுக்கு ஈஸியாகவே ஐஸ் பண்ணலாம். அதுக்காக தான் இப்படி அரைச்சி இந்த மாதிரி ட்ரை சைக்கிளில் ஏற்றிட்டு போகிறோம். நம்ம இப்போ கடலுக்கு போகிறதுக்கு உண்டான ஐஸை அரைச்சி ட்ரை சைக்கிளில் கொண்டு வந்து கிட்டத்தட்ட கடற்கரை நெருக்கிட்டோம். நம்ம வள்ளத்தில் ஏற்றிட்டு கடலுக்கு போக வேண்டிய வேலை. இப்போ நம்ம இப்போ கடலுக்கு போகிற வள்ளத்தை உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பார்க்குறதா என்னுடைய அண்ணனுடைய வள்ளம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வள்ளம் தான் எங்கள் அண்ணன் வள்ளம். இந்த வள்ளத்தில் நம்ம கடலுக்கு போக போகிறோம். நம்ம அரைச்சிட்டு வந்த ஐஸை வந்து இப்போ நம்ம வள்ளத்தில் ஏற்றணும். இந்த இடங்க ஃபுல்லாக மண் இருக்கிறதுனால அந்த வண்டி வள்ளத்து வரைக்கும் வராது. இப்போ நம்ம தோலில் தான் ஐஸையெல்லாம் கொண்டு வந்து நம்ம வள்ளத்தில் ஏற்றி வைக்கணும். வள்ளத்தில் ஒரு ஸ்டோரில் ஐஸ் ஸ்டோர் பண்ணிவிட்டு கடலுக்கு போக வேண்டியதாக வேலை.
நம்ம பங்குக்கு நம்ம ஒன்று தூக்குவோம். இதான் நம்ம பங்குக்கு நம்ம தூக்குற ஐஸு. நம்ம நம்ம வேலை ஆகணும்ல, இல்லை சோறு கொடுக்க மாட்டாங்க, சம்பளமும் கொடுக்க மாட்டாங்க. மறுபடியும் புரியும்ப்பா, எல்லா வட்டப்பில் தூக்கி அடிக்கிறவருக்கு எல்லாம் உழைப்பாளி தான்.
வட்டமெல்லாம் சுத்தி வரேன்.
அவ்வளோ உழைப்பாளி தான் பார்த்துக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு அப்படி தான் இருக்கும் போல்.
அடுக்கு நிலவு நல்லா
படிக்கிற உழைக்கு ஆனால் உழைக்கிறது பார்த்தீங்களாங்க, அதான் பெரிய விஷயம்.
நிலவு நல்லா தெரியுதா, சூரியன் நல்லா தெரியுதா?
அடிச்சாத்து அடிச்சாத்து.
வைக்குங்கன்னு
ஆ சரி சரி, ஸ்டோர் தரும் பார்ப்போம். இவ்வளோ ஐஸ் இருக்கா? பையன் பையன் நான் தூக்கி தூக்கி நேரம் நேரம் இறக்கிடுவோம். ஐஸ் வரலாம் இருக்குது. இருக்கிற ஐஸுக்கு மீன் பிடிச்சினாலே எப்படி ஒரு நாற்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
என்னத்தையா சும்மா இருக்கிறதுக்கு.
ம் விடு விடு, ஆ இறக்கி தரேன். ம்
ஆ அப்புறம்
இது கட்டி தந்துடுவா அப்புறமே ஐசா.
நம்ம இப்போ எடுத்துகிட்டு வந்த ஐஸெல்லாம் ஸ்டோர் பண்ணிட்டோங்க. அவ்வளோதான், வேலை கிட்டத்தட்ட நெருக்கி முடிஞ்சிட்டு. முன்னக்கூடியே எனக்கு தண்ணி ரேஸை எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். அதனால் இப்போ வந்து வள்ளத்தை கிளப்ப போகிறோம். ஆனால் கடலுக்கு போகிற நேரம் பார்த்து கடுமையான வெயிலுங்க. இந்த டயத்தில் வந்து எப்படி தான் அப்படிலாம் சட்டை போடாம நிற்காங்களே தெரிலங்க. அவங்களால தான் தாங்க முடியும், என்னால சுத்தமாக தாங்கவே முடியாது.
ம்
அந்த அளவுக்கு கொடூரமான வெயிலுங்க. ஓகே, இன்ஜின் அடிக்க வேண்டியதான், கிளம்ப வேண்டியதான்.
இதுவா
நான் ஓமன்லேருந்து இங்கே வர்றதுக்கு முன்னாடி இந்த பாம்பன் பாலத்து வேலையெல்லாம் கொஞ்சம் கம்மியான வேலை தான் முடிஞ்சிருந்துச்சு. இப்போ நான் ஒரு எட்டு ஒம்பது மாதத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது இந்த பாம்பன் பாலம்லாம் கொஞ்சம் அதிகமான வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. இந்த வேலை எப்போ முடிங்கிறத அடுத்து ஒரு வீடியோவாக நம்ம மேக் பண்ணலாம். இப்போ நம்ம தொழிலில் என்ன நடக்க போகுதுங்கிறத முழுமையாக பார்க்கலாம். கடலுக்கு வந்தாச்சுங்க.
இந்த வருஷத்தில் விசைப்படகு வந்து கெட்டில் போட்ட பின்னாடி முதல் நாள் முதல் கடை நாட்டுப்படகுக்கு வந்திருக்கேன். அது எங்கள் அண்ணன் வளத்தில் வந்திருக்கேன். என்ன மீன் வந்துருக்குன்னு பாருங்க. இது வந்து மீன் வலை. இது வரைக்கும் நமக்கு வந்த மீனுங்க. இப்போ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வலை இருக்கான், வலை முடிய போகுது. நமக்கு வந்த மீன்களை பாருங்க. புளி நகரை விலை மீன், பருத்தி விலை மீன், அப்புறம் அங்கிட்டும் கொஞ்சம் மீன் கிடக்கு, பைந்தியெல்லாம் கிடக்கு. எப்படி வலை வாங்கிட்டு வலை முடிய போகுது.
நீங்களும் பார்க்குற இந்த வலை மீன் வலையில் பொடி சைஸ் கண்ணி உடையது. இதில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நூறு கிராம் மீன்ல இருந்து ரெண்டு கிலோ மூணு கிலோ மீன் வரைக்கும் பிடிக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் நம்ம வாங்க போகிற வலையில் வந்து பெரிய சைஸ் மீன்கள் மட்டுங்க. அந்த வலையோடைய அகலமும் கண்ணியும் வந்து பெருசாக இருக்கும். அந்த வலையை உங்களுக்கு காட்டுறேன். என்ன மீன்கள் வருங்கிறது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே நண்பர்களே, இப்போ இந்த வலையில் எந்தெந்த மீன்கள் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம்.
இதில் கிடக்க மீனை பாருங்க. ஒரு சுக்காம்பாறை, இது வந்து புறா மீன் சொல்லி சொல்லுவோம். இதுக்குள்ளே வந்து பைந்தி மீன் ஒன்று கிடக்குங்க, பெரிய பைந்தி மீன் தான். இது இருக்க எல்லா மீனுமே நல்ல ரேட்டு போகக்கூடிய மீன் தான். எல்லாமே இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவாய்க்கு குறையில்லாத மீன். இப்போ இருக்கிற விலைவாசிக்கு நல்ல விலை போகும். நமக்கு ஒரு ரெண்டு சங்கு வந்துருக்கு பாருங்க. ஏதோ பரவாயில்ல, வலை விட்டதுக்கு ஒரு மாதிரி நார்மலாக போகுது. எப்படி நம்ம கஞ்சி ஊற்றி ஆளுக்கு ஆயிரம் ரூபா தந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். மறுப்பு வெறுத்து நம்ம வலை வாங்கிட்டு இருக்காரு. அதான் நம்ம அண்ணன்.
ஆமாம், சரி சரி சரி. இந்த பார்ப்போம் பார்ப்போம். கலவா வருது, கலவாய் பாறை.
பாறை மீன் கனவா ஒரு பாறை வந்து ஆ ஓகே நண்பர்களே, கிட்டத்தட்ட இப்போ வந்து எங்கள் மீன் வலையை வாங்கி முடிச்சிட்டோம். எங்கள் மீன் வலையில் மொத்தம் எவ்வளோ மீன் கிடச்சிங்கன்னு உங்களுக்கு காட்டுறேன்னா, கல்லையெல்லாம் வாங்கியாச்சு. கிட்டத்தட்ட வலை வாங்கி வாங்கி முடிச்சிட்டு ஒரு இதில் வந்து ஒரு அரை வட்டி சின்ன வட்டியில் இந்த மீன் கிடக்கு பாருங்க. புளி நகர வெலை மீன் இதெல்லாம் கிடக்கு.
வச்சவங்க சாப்பிடலாம். முக்கியமான மீன்.
அப்போ இந்த தலப்பு வலையில், அதாவது வலை முடிகிற தருவாயில் வந்த மீன் என்னென்ன மீன் சொல்லி பாருங்க. ரெண்டு உருட்டு நகரை, பாறை, அண்ணன் கழிக்கிற ஒரு வெலை மீன், இன்னொரு உருட்டு நகரை.
பாறை.
பாறையில் ரெண்டு விதமான பாறை இருக்கு பாருங்க. லாஸ்ட்டாக இந்த வலையில் வந்தது ஒரு பயந்தி, ஒரு வேலை மீன், பெரிய மீன் பார்த்தா இந்த பயந்தி வந்து லாஸ்ட் வலையில் வந்துச்சு. ஓகே, இனிமே போய் கனவா வலையை வாங்கினா அதில் என்ன வருதுன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? இங்கிட்டு தான் மக ஓடணும் கனவா வலை வாங்குறதுக்கு. ஒரு ரெண்டு ஒரு இங்கேருந்து ஒரு ஆறு நாட்கள் இருக்குங்க நண்பர்களே. இப்போ அடுத்து நாங்கள் என்ன செய்கிறோம்னா, இப்போ ரெண்டாவது அந்த கனவா வலையை வாங்கிட்டு இருக்கோம். அந்த பொடி வலையில் வாங்கி நம்ம எவ்வளோ மீன் வந்துச்சுன்னு பார்த்தீங்களா. இப்போ நம்ம கனவா வலையை வாங்கிட்டு இருக்கோம். இது வந்து அந்த வலையோட பெரிய கண்ணியாக இருக்குது, அதாவது பெரிய சைஸில் இருக்குது, பெரிய மீனில் கொஞ்சம் அதிகமாக வரும். இந்த வலையில் அப்படி என்ன கிடைக்குங்கிறத உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். இப்போ தான் வலையை வந்து கொடுக்க பிடிச்சி வாங்கிட்டு இருக்குங்க. இடையில உங்களுக்கு மீன் வரும்போது உங்களுக்கு அந்த வீடியோ காட்டுறேன். நண்பர்களே, நாங்கள் வாங்கின இது ரெண்டு ரெண்டாவது செட்டு. இது இந்த வலையை தான் நாங்கள் கனவா வலைன்னு சொன்னோம். நீங்கள் ஏற்கனவே பார்த்த அந்த பொடி மீன் வலையிலையாவது எனக்கு கொஞ்சம் கிடச்சிச்சு. ஆனால் இந்த வலையை எங்களை ரொம்ப ஏமாற்றிட்டு இது ரொம்ப ஆழம் அதிகமான இடத்துல விட்டுருந்தோம், கொஞ்சம் பெரிய சைஸ் மீன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் நடந்தது வேறங்க, நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுங்க. இந்த பாரு, சின்ன வட்டியில் எவ்வளோ மீன் கிடக்குன்னு. இதில் இதை குருட்டா பக்கத்தில் எப்படியும் மாட்டிருக்குங்களா இது. ஆனால் இதில் உள்ள இந்த வலை வந்து பெரிய வலை பார்த்தா உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா. இதெல்லாம் பெரிய கண்ணி, இதெல்லாம் பெரிய மீன் தான் வரும். ஆனால் எங்களுக்கு வந்திருக்கு ரெண்டு மூணு பொடி மீன் வந்திருக்கு. அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, அந்த பொடி வலையிலையாவது எனக்கு தேவை ஒரு முக்கால் வட்டிக்கிட்டே கிடந்துச்சு. ஆனால் அந்த பெரிய வலையில் வந்த பார்த்தீங்களா ஒரு கட்டா மீன், ஒரே ஒரு ரெண்டு வெலை மீன், ஒரே ஒரு பாறை. இந்த பாறைக்காண்டி தான் நாங்கள் நம்பி விட்டோம். ஆனால் நடக்கவே இல்லை. இந்த பாறை நம்பி தான் வலையை விட்டோம், ஆனால் கிடைக்கல, ஏமாத்திருச்சு.
நாங்கள் பார்த்த இந்த ஒரு நாள் தொழிலில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரக்கான மீன்கள் பிடிச்சிருந்தோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Okay, bye.